வணக்கம், நான் அமீஷ். நான் ஈஸ்ட் டைமில் லண்டன் முருகன் டெம்பிளுக்கு போனான். அங்கே லண்டன் ஸ்ரீ முருகன் டெம்பிளில் நான் சாமி கும்பிட்டு வந்தேன். நான் அங்கால வந்து ஹம், அது இதில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் என் கசின்ஸ் வெட்டிங் அங்கே செய்தது. பிறகு அங்கே நான் அங்கே வெஜ்ஜு சாப்பிட்டு சாமி கும்பிட்டு நான். இன்றைக்கு நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு பிறகு நான் அங்கே கொட்டி கும்பிட்டுட்டு அங்கே கொட்டி கும்பிட்டுட்டு நான் அங்கே சாமி கும்பிட்டுட்டு அங்கே ஃப்ளோரில் இருந்துட்டு நான் அங்கே சாமி கும்பிட்டு வந்தேன். நான் பிறகு அதில் மண்டே டு ஃப்ரைடே அதில் morning time to evening time திறந்து கொண்டு போகும். பிறகு நான் லண்டன் முருகன் டெம்பிளில் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன். நான். நன்றி, வணக்கம்.